நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா தர்மஸ்தலாவுடைய நேத்ரா நதிக்கரையில தான் நம்ம நிக்கிறோம். பீமாங்கிற ஒரு துப்புரவு தொழிலாளர் வந்து பணிக்கு அமர்த்தின இடம் வந்து இந்த இடம் தான். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, இங்க மக்கள் வந்து குளிக்கும் போது ஏற்படுற குப்பை, துணி, இது போன்ற கழிவுகளை வந்து அப்புறப்படுத்தி அதை கொண்டு போய் குப்பை இடங்களை சேகரிக்கிற இடத்துல போய் சேர்க்கறதா அவருடைய வேலை. அந்த பீமா கிட்ட தான் வந்து கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பிணங்களை கொடுத்து எரிக்க சொல்லியும் புதைக்க சொல்லியும் ஒரு விஐபி வந்து உத்தரவிட்டதாகவும், அதை வந்து கிட்டத்தட்ட வந்து 2014 வரை நான் அந்த வேலையை செஞ்சேன். பிறகு நான் வந்து பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பணியை நான் விட்டுட்டு நான் தலைமறைவாயிட்டேன் அப்படின்னு சொல்லி பீமா சொன்ன இடம் தான் இந்த நேத்ரா நதிக்கரை. இந்தியா முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிற தர்மஸ்தலாவுடைய பாலியல் வன்புணர்வு படுகொலை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வழக்கை வந்து SIT வந்து கையில் எடுத்த பிறகு மிக வேகமாக வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து 13 இடங்களை வந்து அடையாளம் காட்டியிருக்காரு பீமா அவர்கள். அந்த இடங்களெல்லாம் ஒவ்வொரு இடங்களா வந்து பார்த்து அந்த இடங்களை வந்து பதிவு செய்து தான் நம்ம இன்னைக்கு தர்மஸ்தலாவுக்கு வந்திருக்கோம். தொடர்ச்சியா நம்ம வீடியோவில் வந்து இணைஞ்சிருங்க. இன்னும் வீடியோக்கள் நிறைய போட இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா தர்மஸ்தலாவுடைய நேத்ரா நதிக்கரையில தான் நம்ம நிக்கிறோம். இந்த நேத்ரா நதிக்கரையில தர்மஸ்தலாவுடைய நிர்வாகத்தினர் வந்து பீமாங்கிற ஒரு துப்புரவு தொழிலாளர் வந்து பணிக்கு அமர்த்தின இடம் வந்து இந்த இடம் தான். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, இங்க மக்கள் வந்து குளிக்கும் போது ஏற்படுற குப்பை, துணி, இது போன்ற கழிவுகளை வந்து அப்புறப்படுத்தி அதை கொண்டு போய் குப்பை இடங்களை சேகரிக்கிற இடத்துல போய் சேர்க்கறதா அவருடைய வேலை. அந்த பீமா கிட்ட தான் வந்து கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பிணங்களை கொடுத்து எரிக்க சொல்லியும் புதைக்க சொல்லியும் ஒரு விஐபி வந்து உத்தரவிட்டதாகவும், அதை வந்து கிட்டத்தட்ட வந்து 2014 வரை நான் அந்த வேலையை செஞ்சேன். பிறகு நான் வந்து பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பணியை நான் விட்டுட்டு நான் தலைமறைவாயிட்டேன் அப்படின்னு சொல்லி பீமா சொன்ன இடம் தான் இந்த நேத்ரா நதிக்கரை. இந்த நேத்ரா நதிக்கரை என்பது வந்து, இந்த நேத்ரா நதி என்பது வந்து பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலாவுக்கு வர்றவங்க, அதாவது ஒரு 800 ஆண்டு கால வரலாறு, 1000 ஆண்டு கால நம்பிக்கை. இந்த தர்மஸ்தலாவுக்கு வர்ற மக்கள் வந்து இந்த நேத்ரா நதியில குளிச்சுட்டு தர்மஸ்தலா கோயிலுக்கு போவாங்க. இது ஒவ்வொரு பக்தருடைய வழக்கம் இது. ஆனா வருங்காலங்கள்ல இந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் வந்து இனி வந்து இந்த நதியில குளிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இங்க கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட அந்த பெண்களுடைய நினைப்பு தான் வருங்கிறது ஒரு துயரமான செய்தி. அதாவது கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களை நான் தான் புதைச்சேங்கிறாரு. 400க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து புதைக்கப்பட்டதாகவும் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வருது. அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம இந்த நேத்ரா நதியில வந்து நம்ம குளிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சோம்னா நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயம் வர்ற ஒரு நினப்பு வந்து இந்த பெண்களுடைய பாலியல் படுகொலைகள் தான். அதனால இந்த துயர செய்தி வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் இப்போ வந்து உலுக்கிட்டு இருக்கு. அந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஒவ்வொரு இடமா நம்ம வந்து பீமா காமிக்கப்பட்ட இடங்கள்லாம் நம்ம வந்து காமிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையுடைய மையப்புள்ளியான சௌஜன்யாவுடைய வீட்டுக்கு இன்னைக்கு நம்ம சென்று அவங்களையும் நம்ம பேட்டி எடுக்கிறோம். வாங்க போவோம்.
எழில் கொஞ்சும் மலைநாடு, அழகு மொழி பேசும் துளுவ நாடு, 800 ஆண்டு கால வரலாறு உள்ள இந்த மலைநாடு,
மலைநாடுனா இந்த மலை பிரதேச நாடுனா மலைநாடு
மலைகளால் சூழப்பட்ட, எல்லாமே வந்து மலைகளால் சூழப்பட்ட அழகான பள்ளத்தாக்குகளையும் சொல்ல முடியாத ஒரு பேரழகையும் வந்து இயற்கையே தாளாட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அந்த அளவுக்கு ஒரு எழில்வார்ந்த ஒரு நிலப்பகுதி தான் இந்த மலைநாடு, துளுவ நாடு.
நிரம்பிய
துளுவ நாடு என்றாலும் மலைநாடுனாலும் ஒண்ணுதான். இங்க
துளு நாடுனா துளு மக்கள் பேச, துளு மொழியை பேசுற மக்கள்
துளு மக்கள் பேசக்கூடிய, அதாவது கன்னடமும் துளுவும் உன் உதிரத்து எழுந்த ஒன்று பல ஆயினும் சொல்றாரு இல்லைங்களா? இது தமிழிலிருந்து, தமிழ் வேரிலிருந்து பிரிந்த ஒரு மொழி.
துளு.
இந்த மொழிக்கு வந்து எழுத்து கிடையாது, மொழி மட்டும் இருக்கு.
ஆனா இங்க அடத்தைய பேசுற மக்கள் வாழறாங்க.
எல்லாம் வந்து துளுவை பேசுறாங்க. ரொம்ப பண்பாடு மிக்க மக்களை கொண்டது. இங்குள்ள மக்கள் வந்து எப்பொழுதுமே வந்து அந்த பேசுகிற பேச்சும் சரி, அவர்களுடைய நடந்து கொள்கிற அந்த விதமும் சரி, மிக நாங்கெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கோம். அந்த மக்களோட வந்து அனுபவிச்சிருந்தா சொல்றோம். மிக அழகான பண்பாடு உள்ள மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் 800 ஆண்டு கால வரலாறு உள்ள இந்த தர்மஸ்தலம் வந்து ஒரு ஜெயினர் கோயில். ஜெயினர்கள் வந்து தங்கி அந்த பாழிகளில வந்து அவர்கள் வாழ்ந்து, இங்க இருக்கக்கூடிய மலைகளில வாழ்ந்து அவர்களால் வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த தர்மஸ்தலா. இன்றைக்கு அது மஞ்சுநாதா என்று திரிபு அடைப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்றுப்படி பார்க்க போனா பல மன்னர்கள், அது விஜயநகர அரசிலிருந்து திப்பு சுல்தான் வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து மானியங்களை கொடுத்துருக்காங்க, பொருள்களை கொடுத்துருக்காங்க, இடங்களை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கோயிலுக்கு வந்து மிகப்பெரிய சொத்து இருக்கு. இந்த துளுவ நாட்டுல மிகப்பெரிய சொத்து உள்ள பல லட்சக்கணக்கான சொத்துக்களை உள்ள இந்த கோயில்.
கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி சொல்றாங்க ஐயா.
ஆமா, இதுல வந்து அறங்காவலர் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஹெக்டே குடும்பம் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இதுல இருந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களா மாறி ஒரு தனி ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 800 ஏக்கருக்கு மேல இவங்களுக்கு இந்த ஒரு குடும்பத்துக்கே வந்து சொத்து இருந்தது. நம்முடைய மதிப்புமிக அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வந்து 72ல வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, உழுபவனுக்கே நிலம் அப்படின்ற ஒரு சட்டம் எடுத்துன்னு வந்த நேரத்துல அப்போ இந்த மக்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கணும்னு வந்து முடிவு பண்றப்போ இந்த குடும்பம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, எல்லாமே வந்து அரசு கையை படுத்திடுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு 50 ஏக்கர் நிலம் அப்படின்ற மாதிரி கணக்கு வரும்பொழுது இவங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஆளுக்கு 50 ஏக்கர்னா ஒரு 300 ஏக்கர் அவர் 6 பேரை இவங்க வந்து தேர்வு செஞ்சு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு 300 ஏக்கரை வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க. மீதமுள்ள ஏக்கர் வந்து இவங்களுடைய உரிமையாக இவங்க இன்னைக்கு வரைக்கும் நினைச்சுன்னு இருக்காங்க. இந்த நிலங்களை இவர்கள் மீண்டும் கையகப்படுத்துவதற்காக இங்க இருக்கிற மக்களை இவர்கள் எதிர்ப்பதும் அவர்களை உதைப்பதும் அடக்கு ஒடுக்குவதும் இது அரசு இதை வந்து மீறி இவங்க வந்து நடந்து கொள்வதாக தான் இப்போ வந்து வந்திருக்கிற இந்த பீமாவுடைய செய்திகளை நாம் அறியப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இவர்கள் இந்த 400 ஏக்கர் நிலத்தை இவர்கள் மீண்டும் கபலீகரம் செய்வதற்காக நடத்தப்படுகின்ற இந்த ஐசாட்டியங்கள் தான் இந்த நடந்து கொண்டிருப்பதாக இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது.
72 வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து நிலம் உழுபவனுக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரும்போது தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல கடுமையா வந்து அதை நடைமுறைப்படுத்தல.
ஆமா
ஆனா கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்கிறதுனால நடைமுறைப்படுத்துறாங்க.
ஆமாம், அன்னைக்கு இந்த மண்ணில் வந்து மதிப்புமிக்க நிஜலிங்கப்பா அவர்கள், தேவராஜ் அரசு போன்ற உன்னதமான தலைவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் மக்களுக்காக இது கன்னடம், இது தமிழ், இது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கல. இப்போ வந்து இருக்கிறவங்க வந்து செய்யக்கூடிய இந்த மாதிரியான ஒரு இன வெறி அரசியலை அவங்க செய்யல. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தன்னுடைய தலைவி, அதாவது இந்திரா காந்தி என்ன திட்டம் போட்டாங்களோ அதை வந்து சரியாக நடைமுறைப்படுத்தினார்.
தர்மஸ்தலத்துடைய இந்த கொலை வழக்கை வந்து SIT எடுத்த பிறகு 13 இடங்கள்ல வந்து இந்த பீமாங்கிற அந்த துப்புரவு தொழிலாளர் வந்து ஸ்பாட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு, அதாவது அடையாளம் காட்டப்பட்டிருக்காரு. அதில் வந்து இந்த நேத்ரா நதிக்கரை இந்த பிரிட்ஜுக்கு ஓரத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 இடத்த வந்து காமிச்சிருக்காரு. இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க எப்போ அதுல ஒரு இடம் தான் இந்த இடம். இது ஒரு ஸ்பாட் காமிச்சிருக்காப்ல, அதாவது இந்த பிரிட்ஜுக்கு ஓரத்துல காமிச்சிருக்காப்ல. பாதுகாப்பு. இன்னொரு இடம் இந்த இடத்த காமிக்கிறாங்க. அதாவது இந்த ரோட்டுக்கு ஓரத்துலயே வந்து பக்கத்துலேயே காமிக்கிறாங்க, அந்த பிரிட்ஜு ஓரத்துலேயே. இங்கே 2 போர்ஸ்களை போட்டு இந்த இடத்த வந்து பாதுகாக்கிறாங்க. இன்னும் இந்த இடத்துல தோண்டலை, தோண்டின பிறகு தெரியும். மீடியாக்காரங்களாம் வந்து இந்த இடத்த வந்து ஸ்பாட்டில் வந்து பார்க்குறாங்க. அதே போல் இன்றைக்கும் வந்து இன்னும் பல இடங்களை வந்து பீமா அவர்கள் வந்து காமிக்கிறதா சொல்லப்படுது. உறவுகளே, இப்போ நம்ம பார்க்கறது தான் நேத்ரா நதிக்கரை.
இந்த நேத்ரா நதிக்கரையில தான் வந்து பீமா அவர்கள் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. இந்த நேத்ரா நதிக்கரை ஓரத்துலேயே அந்த ஏதாவது தர்மஸ்தலா கோயிலுக்கு வர்றவங்க குளிக்கிற இடம் வந்து இந்த இடம் தான். இந்த நதிக்கரையில குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போவாங்க. இந்த நதிக்கரை ஓரத்திலே வந்து பீமா வந்து பிணங்களை வந்து புதைச்சிருக்காப்ல. அதுக்கான ஸ்பாட்டை வந்து பீமா அவர்கள் வந்து காமிச்சிருக்காப்ல. அந்த காமிச்ச இடத்த தான் இப்ப நான் உங்களுக்கு
ನೋಡಿಕೊಳ್ಳಬೇಕು. ಪರಿಚಯ ಇಲ್ಲದ ಜನರನ್ನ ಪರಿಚಯ ಮಾಡಿಕೊಂಡು
வாங்க ஸ்பாட்டுக்கு போவோம். பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ் நிக்குது, அந்த போலீஸ் நிக்கிறாங்க பாருங்க, வீடியோ ஷூட் பண்றாங்க.
ಪರಿಚಯ ಇಲ್ಲದ ಜನರನ್ನ ಪರಿಚಯ ಮಾಡಿಕೊಂಡು ಮೋಸ ಹೋಗಬೇಡಿ.
அது பின்னாடி இடத்துல வந்து பீமா அவர்கள் வந்து பிணங்களை புதைச்சிக்கிறதா சொல்லியிருக்காரு.
ಅಪರಿಚಿತ ವ್ಯಕ್ತಿಗಳ ಜೊತೆ ನಿಮ್ಮ ಲಗೇಜ್ಗಳನ್ನ ಕೊಟ್ಟು ಯಾರು ಕೂಡ ಸ್ನಾನಕ್ಕೆ ಹೋಗಬಾರದು.
வீடியோ ஷூட் பண்றாங்க பாருங்க, அந்த இடத்துல தான்.
ಅಪರಿಚಿತ ವ್ಯಕ್ತಿಗಳ ಜೊತೆ ನಿಮ್ಮ ಲಗೇಜ್ ಕೊಳ್ಳಲು ಅಸಾಧ್ಯವಾದಲ್ಲಿ ಹತ್ತಿರದಲ್ಲೇ ಇರುವ ಮಾಹಿತಿ ಕಚೇರಿಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ರಶೀದಿ, ನಗದು, ಒಡವೆ ಇನ್ನಿತರ ಬೆಲೆಬಾಳುವ ವಸ್ತುಗಳನ್ನು ಇಟ್ಟುಕೊಳ್ಳಲು ಅಸಾಧ್ಯವಾದಲ್ಲಿ ಹತ್ತಿರದಲ್ಲೇ ಇರುವ ಮಾಹಿತಿ ಕಚೇರಿಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ರಶೀದಿ.
அதாவது இந்த நதிக்கு பக்கத்திலே வந்து பல பிணங்களை வந்து புதைச்சிருக்கிறதா பீமா அவர்கள் சொல்றாரு. 13 இடங்கள்ல ஒவ்வொரு ஸ்பாட்டா நம்ம காமிக்கிறோம்னு சொன்னோம். இந்த இடம் வந்து நேத்ரா நதிக்கு பக்கத்துலேயே இருக்கு. அங்கதான் நேத்ரா நதிக்கரையில வந்து தர்மஸ்தலாக்கு வர்ற மக்கள் வந்து குளிக்கிற இடம். ஐயா அதை கொஞ்சம் காமிங்க அப்படி. அதுதான் குளிக்கிற இடம். அந்த இடத்துல இருந்து வாக்கபிள் தூரம் தான் இருக்கு இந்த ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட் அதாவது 100க்கு மேற்பட்ட பெண்கள், ஐயா எங்க காமிங்க, 100க்கு மேற்பட்ட பெண்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடங்கள் வந்து 13 இடம் காமிச்சிருக்காருல பீமா. அதுல ஒரு இடம் தான் இந்த இடம். அதாவது குளிக்கிற இடத்துல இருந்து வாக்கபிள் தூரத்துல இருக்குது இந்த இடம். அதாவது என்னென்ன மாதிரி கணவரோட அந்த மக்கள் வந்திருப்பாங்க, என்னென்ன மாதிரிலாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அவங்க பக்தியா வந்திருப்பாங்க, அந்த மக்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு.
மக்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய மன சஞ்சலத்துல, ஏழ்மையில, நம்மளை எதுவுமே நம்மளை காப்பாத்தலன்ற கைவிட்ட நிலையில கடவுளை நம்பி வராங்க.
ம் ம்
கடவுள் இருக்குதோ இல்லையோ அது வேற, ஆனாலும் அந்த நம்பிக்கையோட வந்த இந்த மக்களுக்கு இங்க கிடைக்கிற இந்த பரிசு, இனி இந்த மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருவாங்களா ஒரு நம்பிக்கை.
ம் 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 ம்
அதாவது பெண்கள்ன்றது சமூகத்துல வந்து சரிபாதியானவங்க.
ம்
அவங்களுக்கு இந்த ஆணாதிக்க சமூகம் வந்து கொடுக்குற மரியாதை வந்து இதுதானா பார்க்கணும்.
இதானா? ம் ம்
பெண்களை வந்து ஒரு பாலியல் எந்திரமாக பார்க்கக்கூடிய மனநிலையிலிருந்து மனிதர்கள் மாறணும்.
ம் ம்
அது வந்து என்ன, நமக்கு சமமானவர்கள் அவங்க.
ம்
அவங்கள வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சு இது வந்து இன்னும் வெளியே எடுக்கல.
ம் அது எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்கய்யா, வாக்கபிள் தூரம் தான் இருக்கு.
எவ்வளவு முழுக்க முழுக்க 13 இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஆமா, ம்
13வது இடம் தான் இது. அது இந்த கோயிலுக்கு ரொம்ப நெருக்கமான இடத்துல இந்த இவ்வளோ பெரிய
ஆமா, புண்ணிய நதி புண்ணிய நதின்றாங்க.
புண்ணிய நதி புண்ணிய நதின்றாங்க. இதுதான் புண்ணியமா இந்த கோயில்ல செய்யக்கூடியது?
வாங்க ஐயா பேசுவோம், இன்னும் நிறைய பேசுவாங்க ஐயா.
ஆஃப் ஆயிடுது.